கருணாமூர்த்தியாக இருக்கிறார். சாதாரணமாவே முருகப்பெருமானுடைய பிறப்பு என்பது, முருகன் எப்படி பிறந்தார் அப்படின்னா, சுவாமியினுடைய பரமேஸ்வரனுடைய அக்னி நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தார் முருகப்பெருமான். ஆறு துண்டுகள், ஆறு நெருப்பு துண்டு வந்து சண்முகப்பிரியில கார்த்திகை பெண்களால அந்த தாமரையில பிறந்து வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அப்படி சுவாமி பிறந்தது அக்னியில பிறந்தா கூட சுவாமியானவர் கருணாமூர்த்தி, அவ்வளவு ஒரு கருணை மிக்கவர், அநேக கருணாமூர்த்தின்னு பேரு முருகப்பெருமான். சாதாரணமா முருகப்பெருமான் முருகான யாரு சரணடைஞ்சாலும் அவங்களுக்கு சரணாகதி கொடுத்து நிறைய அருளை கொடுக்கக்கூடிய நடக்கக்கூடிய கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக முருகப்பெருமான். அவருக்கு நிறைய வரலாறுகள்லாம் நமக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் வரலாறுலாம் இருக்கு. அருணகிரிநாதர் கூட ஒரு தீயவர் கிடையவே கிடையாது உலகத்துல. அவ்வளவு ஒரு பெண் பித்தர், அவருடைய அவ்வளவு ஒரு நிறைய சகவாசமெல்லாம் உண்டு அவருக்கு. அவரையே ஆட்கொண்டு திருவண்ணாமலையில போய் அங்கேயிருந்து விழுறார், கோபுரத்தை ஏறி கீழே விழுறார் அருணகிரிநாதர். அப்பதான் சுவாமி தடுத்தான் கொண்டு அவருக்கு அந்த முத்தை திருப்பத்திற்கு திருப்புகள்லாம் பாட சொல்றார் அவரை. அது மாதிரி அவரை மட்டும் இல்ல, முருகப்பெருமான் நிறைய அடியார்களை எல்லாம் தடுத்தாட்கொண்டு நிறைய கருணாமூர்த்தியாக இருந்து அநேக அருளை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படியான முருகப்பெருமான் ஆறு படை வீடுகள், ஒவ்வொரு கஷேத்திரமும் ஒவ்வொரு தனித்துவம் மிக்கது. பழனி செவ்வாய் கஷேத்திரம், நிறைய பூமி காரகனாகக்கூடிய செவ்வாய், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் எல்லாம் மற்றும் நிறைய ரத்தம் சம்பந்தமான வியாதிகள் உள்ளவர்கள், இதெல்லாம் முருகப்பெருமானுடைய பழனியாண்டவர் சன்னதிக்கு போயிட்டு வந்து சாதாரணமா போயிட்டு வந்துடக்கூடாது. அந்த இடத்துல செவ்வாயினுடைய கிரகச்சாரம் இருக்கு. மேல இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தினுடைய அருள் அந்த ஸ்தலத்துல விழுது. அதனாலதான் செவ்வாய் ஸ்தலம்னு சொல்றது. நம்ம போனோம்னா ஒரு நாலு மணி நேரமாக அங்க இருக்கணும் இந்த கோவில். அதனாலதான் அந்த காலத்துல ராத்திரி தங்கி காலையில எழுந்து அந்த கஷேத்திரத்தினுடைய புண்ணிய தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி, இப்ப பழனி பாத்தீங்கன்னா சண்முகாநதி, அங்க குளிச்சுட்டு சுவாமியை போய் கும்பிடணும். அடுத்து திருச்செந்தூர், திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம், கல்யாண பாக்கியமா குழந்தை பாக்கியமா எல்லாம் குருஸ்தலத்துக்கு அங்க போயிட்டு வந்தா உடனே நடக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த நாளுன்னு கிடையாது, அவ்வளவு கூட்டங்கள் நிறைய வந்துட்டே இருக்கு. அவ்வளவு ஒரு பெரிய கஷேத்திரமாக இருக்கு திருச்செந்தூர். அது மட்டும் இல்லாம திருப்பரங்குன்றம், தேவசேனா கல்யாணம் பண்ண இடம் திருப்பரங்குன்றம். அது மாதிரி திருத்தணிகை, ஆறு படை வீட்டிலும் எம்பெருமான் முருகப்பெருமான் அரசாட்சி செய்து தன்னை நாடி வரக்கூடியவர்கள் எல்லாம் பெரிய கருணாமூர்த்தியாக இருந்து அருளை வாரி வழங்கி வருகிறார். கருணை வள்ளல் கருணாமூர்த்தி என்ற பெயர் அவருக்கு தான் போடும், முருகப்பெருமானுக்கு தான். ஏன்னா பார்த்தோம்னா அதான் சொல்றோம் இல்லையா, நெருப்புல பிறந்தா எப்படி இருக்கும் உடம்பெல்லாம், அவ்வளவு ஒரு கோபாவேசமா இருக்கக்கூடிய இருக்க வேண்டியவர் ஆனா கருணாமூர்த்தியா இருக்காராம் சுவாமி. அதனாலதான் முருகப்பெருமான் நிறைய இடங்கள்ல போற்றி வழங்கப்படுகிறார். கேட்டவுடன் கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகா என்றால் அதுக்கே அந்த ஒரு சொல்லுக்கே போதும், அவருக்கே அருள் புரியக்கூடியவர் முருகப்பெருமான். நம்முடைய முருகப்பெருமானவன் வள்ளி தேவசேனை உடனாய சிவசுப்பிரமணியராக இங்கே வீட்டிலிருந்து இங்கே நாடி வரக்கூடிய எல்லோருக்கும் அருளாட்சி செய்யக்கூடிய முருகப்பெருமானுக்கு புனராவர்த்தனங்கள் செய்யப்பட்டு புதிய மண்டபங்கள் எல்லாம் நிர்மாணிக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது நாளைய தினம் அற்புதமான முறையிலே நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேகத்துல பஞ்சபூதங்களால செய்யக்கூடிய இது சக்தி, அருள் சக்தி, இயற்கை சக்தியாக கூடியது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் பஞ்சபூதம்னு சொல்றது. இயற்கை சக்திகள் சொல்லுவோம். நிலத்தை கொண்டு மண்ணால தான் யாகசாலை கட்டுறோம். நீரை கொண்டு அந்த கும்பாபிஷேகங்கள் புண்ணிய தீர்த்தங்கள்லாம் சேகரிச்சு இந்த கும்பாபிஷேகம் பண்றோம். நெருப்பு அக்னி ரூபமாக தான் யாகங்கள் பண்ணும்பொழுது அந்த நெருப்பினுடைய புகைப்பட்டாலே நிறைய நன்மைகள் நமக்கெல்லாம் விளைகின்றது. ஜாதக தோஷங்கள் முதல்ல போகும். அடுத்தபடியா உடல் ஆரோக்கியம் பெறும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். இதெல்லாம் அந்த புகை. ஏன்னா பாத்தீங்கன்னா அதுல போடக்கூடிய விறகு முதற்கொண்டு என்ன விறகுலாம் போடுறோம்? ஆள், அரசு, புரசு, மா, பலா போன்ற பால் மரங்கள்லாம் போடுவோம். சாதாரணமாவே இந்த மரங்கள்லாம் ஆக்சிஜனை நிறைய கொடுக்குது. மனிதர்கள் வாழக்கூடிய சுவாசி, மனிதர்கள் வாழணும்னா ஆக்சிஜன் வேணும். அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கணும்னா அந்த மரங்கள்லாம் நிறைய கொடுக்கக்கூடியது இந்த ஆக்சிஜன் தான். அந்த மரங்கள் கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சா கூட வெளியில விடக்கூடியதெல்லாம் ஆக்சிஜன். அப்படியாக அப்பேற்பட்ட மரங்களில் இருந்து விறகு சமித்தெல்லாம் எடுத்துட்டு வந்து ஹோமங்கள் பண்றோம். அதிலிருந்து ஏற்படக்கூடிய புகை, நிறைய புகை இருக்கு. இந்த புகைப்பட்டாலே பகை விலகும், புகைப்பட்டாலே வியாதிகள்லாம் நீங்கும். அப்படியான யாகங்களை இங்கே செய்து, அது மட்டுமல்லாது அதிலே தூய பசுமாட்டில் தரக்கூடிய நெய், அந்த நெய்யை ஆகுதிகள்லாம் கொடுத்து பெருமானுக்கு மூல மந்திரங்கள் எப்பொழுதுமே மந்திரமும் மருந்துமாகி என்று எம்பெருமானை போற்றி வணங்குவார்கள். ஒரு மருந்தை கொடுக்கும் பொழுது சாதாரணமா மருந்தை கொடுக்காம அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஒரு மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த மருந்தை கொடுத்தோம்னா அந்த வியாதிகள் தீர்ந்து போனதா ஐதீகம். அப்படியாக இந்த யாக குண்டங்கள்ல மந்திரங்களை சொல்லி, மூல மந்திரங்களை சொல்லி அந்த நாட்டு மருந்து ஹோம ஜாமான்கள் எல்லாம் போடும் பொழுது இறைவனுக்கு அருளா அருள் சக்திகளையும் பெருகும். அதுபோல நாம் சுவாசிக்கக்கூடிய நமக்கும் எல்லா விதமான கஷ்டங்கள்லாம் நீங்கி, வியாதிகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும், மன நிம்மதி பெறும், நிறைய சந்தோஷங்கள் எல்லாம் முருகப்பெருமான் கொடுத்தார். சுவாமிக்கு எதுவுமே தேவை கிடையாது. அவர் வந்து கோயில் கட்டுன்னு சொல்றது இல்லை, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்றது கிடையாது. எனக்கு பூமாலை வாங்கி போடு, எனக்கு நிறைய அர்ச்சனைகள் பண்ண, இதெல்லாம் சுவாமி சொல்றதே கிடையாது. அவர் வந்து கருணாமூர்த்தியா இருந்து மாமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆலயங்கள் தோறும் வீட்டிலிருந்து தன்னை நாடி வரக்கூடியவர்கள் அவருடைய கஷ்டங்கள் தீர்ந்ததுக்காகத்தான்.
வழிபாடு செய்தால் சுவாமி நமக்கு அருள் பாலிப்பாருங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியான வழிபாடுகள்லாம் நாமெல்லாம் ஈடுபட்டிருக்கோம். நிறைய ஒரு கட்டத்துல காசு பணம் தேடிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றதுனே தெரியாது. பாத்தீங்கன்னா அந்த ஈஷா யோகாலாம் பாத்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரன் சின்ன வயசுல உள்ள ஆட்கள்லாம் நிறைய சம்பாதிச்சு முடிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போன் கிடையாது. உள்ளுக்குள்ள போனீங்கன்னாலே போன் கிடையாது. போற வழியிலே போன்லாம் கொடுத்துருவோம். போனெல்லாம் இல்லாம எதுவுமே வேண்டாம்னு போய் பேசாம உட்காந்துருக்கான். தெய்வேன்னு அவங்க சொல்றதை சொல்லிட்டு தியானம் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்கான். அப்படியாக நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லாம சுவாமியும் செஞ்சுட்டு நிரஸ்தமாகவும் இருந்துட்டு சுவாமி வழிபாடு பண்ணிட்டு இருந்தோம்னா நம்முடைய சந்ததிகள் அடுத்தடுத்து எல்லா விதமான சௌபாகியங்களோடும் இந்த பூமியிலே வாழ வேண்டும். அதற்கு நாமெல்லாம் இந்த வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து கடைபிடித்து ஆலய வழிபாடுகள் இது போன்ற தர்ம கைங்கரியங்கள் நிறைய சேர்க்கக்கூடிய செல்வத்துல ஒரு பகுதி தர்மம் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. நிறைய சேர்த்து வச்சுட்டே இருந்தாலும் செல்வம்ங்கிறது வந்து சேர்க்கறது எதுக்காக அப்படின்னா செலவு பண்றதுக்காக தான். ஏதாவது ஒரு கட்டத்துல செலவு பண்ணி தான் அப்படி அந்த செலவுகள் தர்மமான முறையில கொஞ்சம் பண்ணிட்டு அடுத்தபடியா மற்ற செலவுகள்லாம் பண்ணணும் அப்படின்னு அந்த காலத்திலே நமக்கு தர்ம மார்க்கங்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே இது போன்று எந்த கும்பாபிஷேகமா இருந்தாலும் சரி, நம்மால் இயன்ற பொருள் உதவிகள்லாம் செஞ்சு நாம் சென்று அது முடியாட்டி பரவாயில்ல சென்று யாகங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணி எம்பெருமானை மனதால் நினைந்து நம்மால் முடிந்த அரோகராவாவது சொல்லி முருகப்பெருமானை வேண்டிட்டு போனோமேனால் நமக்கு எல்லா விதமான சௌபாகிய முருகப்பெருமான் அருள் புரிவார் என்று அன்போடு கூட்டிக் கொண்டு தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய வந்திருக்கக்கூடிய ஆச்சாரிய பெருமக்களுக்கெல்லாம் நம்முடைய ஆலய நிர்வாகத்தின் சார்பாக இப்பொழுது வஸ்திரமானது வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதியாக நடைபெற்று சதுர்வேத பாராயணங்கள் இன்னிசை பாராயணங்களோடு மகா தீபாராதனை நடைபெற இருக்கின்றது. பாத்தீங்கன்னா மணி ஒன்பது இருபது ஆச்சு. பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், கீழே உட்கார முடியாது. இதெல்லாம் வரிசையா நடக்கும். ஏன்னா சுவாமி கும்பிடுறதுங்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயமா அந்த காலத்துல மாறிடுச்சு. அதனால எவ்வளவு இருந்தாலும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து இதெல்லாம் பார்த்தோம்னாதான் இன்னைக்கு மட்டும்தான் எங்களுக்கு வலிச்சாலும் பரவாயில்ல தான் பண்றோம். அதனால எல்லாரும் ஒரு இன்னொரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துல எல்லாமே பூர்த்தியாகி தீபாராதனை, விபூதி பிரசாதம், அன்ன பிரசாதங்கள் எல்லாம் எல்லோருக்கும் அளிக்கப்படும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வஸ்திரமானது வழங்கப்படுகிறது.